சார் பரத் சார் செக் சொல்லுங்க சார் சார் இங்கே விமல் ஃப்ரம் தந்தி டிவி சார் தமிழ் சினிமாவோட ரொம்ப சாமிங்கான ஆக்டர் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான ஆக்டர் நீங்கள் ரொம்ப தலைசிறந்த நடிகர் நீங்கள் நீங்கள் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும்னு எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க நீங்கள் ஏன் பண்ணுறதில்ல பாலிவுட்டில் இருக்க மாதிரியான நெப்போட்டிசம் இதுக்கு காரணமாக இல்ல சார் நெப்போட்டிசம் ஸ்டேஜ்லாம் நான் தாண்டிட்டேன் சார் அதெல்லாம் ஜென்ரேஷனில் ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணவங்களுக்கு வேணா மேபி இருக்கலாம் நான் ஸ்டார்ட் பண்ண டைம்ல சினிமா ரொம்ப ஓப்பனாக இருந்தது ஆக்சுவலாக வாரிசு நடிகர்கள் வந்து நம்மளை வந்துட்டு போட்டு அழுத்துகிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இங்கே யாருக்குமே இல்லை அதான் இங்க இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீ உழைச்சா உனக்கு காசு உனக்கு திறமை இருந்தால் நீ ஏறி போயிட்டே இருக்கலாம் இவ்வளோ தான் கணக்கு ஸோ அதுதான் வந்துட்டு நான் இருந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே ஆனால் அதுதான் பேசிக்காகவே இருக்குது நான் இல்லை சார் சில சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளே பிடிச்சி இழுத்து போவேன் இருக்குல்ல அப்படி இருக்கும்போது ஒரு சில நல்ல கதைகள் வருது ஆனால் அதுக்கு வந்துட்டு சரியான தயாரிப்பாளர் அமைய மாட்டேங்குது அந்த மாதிரி அந்த கரெக்டான டைமில் வந்துட்டு அந்த மூணு டாட்ஸை கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அந்த மாதிரி கடை நடக்க மாட்டேங்குது ஸோ எனக்கு என்ன வருதோ அதை நான் கரெக்டாக பண்ணி போயிட்டுருக்கறனால தான் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கேள்விக்கு வந்துட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கேன் என்னென்னா ஏன் நீங்கள் அடுத்த லெவல் போகலங்கிறத உங்களோட கேள்வி ஸோ அது காரணமே இதுதான் என்னென்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு எக்ஸ்ட்ராடரி ஸ்கிரிப்ட் கேட்டேன் அந்த ஸ்கிரிப்ட்டுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு அந்த டைரக்டர் எடுத்துகிட்டு வந்தார் ஆனால் அந்த ப்ரொடியூசரோடைய ஆப்ஷன் வேறு ஆர்டிஸ்ட்டாக இருக்குது புரியுதுங்களா ஸோ இப்போ இந்த இடத்துல நான் சண்டை போட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கதையை நான் எனக்கு பண்ணுறதுக்கு அந்த டேரக்டரையும் அந்த கதையும் தக்க வைக்கணும் அதுக்கு நான் என்ன பண்ணணும் ஒன்று நான் ப்ரொடியூஸ் பண்ணணும் இல்லைனா எனக்கு தெரிஞ்ச யாரையா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும் அது முடியுமா முடியாது அப்போ அந்த கதை எங்கே போகும் அடுத்த ஆர்டிஸ்ட்க்கு போய் அந்த படம் பெரிய வெற்றி அடையும் போது ஸோ இப்படியே தான் போயிட்டுருக்கு அது ஒரு மாதிரி செயினாக போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு ஸோ நம்மளுக்கு இருக்கிற விஷயத்த நம்ம அழகாக நம்மள்ட்ட நம்மளை நம்பி வரவங்களை ரொம்ப அழகாக நம்ம வச்சு நம்ம அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும் அவ்வளோதான் சார் ஒன்றுமே பண்ணவே முடியாது இதுதான் புஷ் பண்ணி ஒரு டைமில் வரும் அவ்வளோதான் கிடையாது தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும்லாம் எனக்கு தெரிஞ்சு யா எல்லாரையும் வந்துட்டு வாழ வச்சுட்டு இருக்கு தமிழ் சினிமா நீ வந்து திறமையோடு இருக்கியா உழைக்கிறியா ரெடியாக இருக்கியா போயிட்டே இருக்கலாம் I'm a very Hello. big fan of you, ma'am. Chinna <laughs> <laughs> uh, Ma'am, இப்போ வந்து ஹேமா கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவுல ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு அதுக்கான மேடை இது கிடையாது சார் நீங்க பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்களா மேம் பேச வேண்டியவங்க பேசணும் பெண்கள் நிறைய பேசிட்டாங்க பேச வேண்டியது பேசணும் திஸ் இஸ் நாட் த டைம் அந்த கொஷனுக்கான மேடை கிடையாது சார் படம் குறித்து உங்களுடைய கேள்விகள் இருக்கட்டும் சார் சொல்லுங்க சார் இங்க இருந்து பாக்குறப்ப நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன் இந்த மாதிரி பிரஸ் மீட்லாம் கலந்திருப்போம் ஆனால் இவ்வளவு ஹீரோயின்ஸ் மேடையில் இருக்க மாட்டாங்க வெறும் ஆம்பளைங்களே இல்ல மீட்டிங்லாம் பார்த்திருக்கோம் இவ்வளவு ஹீரோயின்ஸ் இங்கேருந்து பாக்குறப்ப எங்களுக்கே மகிழ்ச்சியா இருக்கு படத்துல நடிச்ச உங்களுக்கு எப்படி இருந்தது நடிச்சது ஒரே ஒரு ஹீரோயின் இது வந்துட்டு வந்துட்டு நாலு கதை சேர்ந்த ஒரு படங்கிறதுனால நாலு கதையோட மொத்த ஹீரோயினு இங்க இருக்காங்க ஆனால் நான் நடித்தது அந்த ஒரே ஒரு ஹீரோயினோட தான் சினியோடு தான் நடிச்சிருக்கேன் நான் ஆமாம் நான் இல்லை இவங்களோட காம்பினேஷன் இருக்கு அஞ்சலி அவங்களோட இருந்தது பட் இவங்க மேடமோட இல்லை மற்றபடி பவித்ரா அவங்களோட இல்லை பட் ஆனால் இந்த கதையை வந்துட்டு கொஞ்சம் விமன் என்பவர்மெண்ட் நிறைய இருக்குது இந்த படத்தில் நிறையா விமனுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த படத்தில் ஸோ அந்த வரைக்கும் எனக்கு தான் பட் நடித்தது ஒரு ஹீரோயினோட தான் அதே மாதிரி பரத் சார் உங்கள் இளமையோட ரகசியம் சொல்லுங்கள் ஏன்னா நான் வந்து முப்பத்தோரு வருஷம்

ஸோ ஆட்டோமேட்டிக்லி நீங்கள் வந்துட்டு இப்போ கண்டென்ட்டான ஒரு சொல்லுவாங்கல்ல நம்மளுக்கு என்ன இருப்போ அதை வச்சு நம்ம வந்துட்டு வாழ்க்கையை நடத்தினோனாலே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அதிகம் கம்மியாயிடும் ஸோ புரிஞ்சது இப்போ நீங்கள் நீங்கள் கூட ஆகலாம் இப்போ கிழமன்லேருந்து திருப்பியும் குமரனா மாறலாம் ஸோ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க கேப்டன் உங்களுக்கு ஒரு கேள்வி மேடையில் வந்து மேடத்துக்கு எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துன்னு சொல்லிட்டீங்க பரத் சாருக்கும் மற்றவங்களுக்கும் எவ்வளோ கொடுத்துன்னு சொல்லிங்கன்னா நாங்களும் ப்ரொடியூசர் ஆகும்ல அதெல்லாம் தனியாக நான் பேசிக்கலாம் சூப்பர் ஒரு படம் வந்தது அது வந்து ஒரு துரோகம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல போச்சு அது பல பல அரசியல் இதெல்லாம் பேச ஆரம்பிச்சு உங்களுடைய ஒன்ஸ் அப்பான் டைம் மெட்ராஸ் அப்போ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கத்தி தான் பேசுச்சு நீங்க கண்ணுடைய புல்லட் வச்சிருக்கீங்க என்ன சொல்ல போறீங்க டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு இந்த கன் வர்றதுக்கான ஒரு அடிப்படை சம்பவம் இருக்கு இல்லைங்களா அது வந்து ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் உண்மை சம்பவம் ஸோ அதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் அந்த டைட்டில் நான் வச்சுருக்கேன் அது மட்டும் இல்லை இது வந்து எல்லா லேங்குவேஜும் கொண்டு போகணுன்னு நினச்சோம் உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அப்படின்ன டைமில் அமெரிக்கா இருக்கும் ஹாலிவுட் இருக்கும் ஸோ இந்த டைட்டில் கேட்கும்போது பிடிக்கும் எல்லாருக்குமே ஸோ மெட்ராஸ் அப்படின்னு ஒரு டைட்டில் இல்லை அப்போது என் ப்ரொடியூசர்கிட்ட ஷேன் அவர்கிட்ட சொல்லும்போது ரெண்டு டைட்டில் சொன்னேன் அது இது ஓகேன்னு சொன்னார் நான் சென்னைன்னு சொன்னேன் அவர் தான் மெட்ராஸை மாற்றினது மேடம் நீங்க மேடம் சொன்னாங்க நீங்க எப்பவுமே ஒரு லக்கி சாம் சொன்னாங்க என்னன்னா ஹண்ட்ரட் கோர்ஸ்ல வந்து படம் பண்ணிடலாம் உங்ககிட்ட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க அதுல வந்து நீங்க சொன்னீங்க கேக்குறீங்க இப்போ நீங்க கேட்டீங்க பேசுறீங்களே அது மட்டும் தான் கேட்டேன் நான் வேற என்னமோ சொன்னேன் சரி சொல்லுங்க கேள்வி சொல்லுங்க அதான் மேடம் இப்ப நீங்க கேட்டா எப்படி மேடம் அர்த்தத்தை சான்ஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு கேட்கவே இல்லையா சார் தேடி வர நம்ம வேண்டாம் இப்ப வந்து ஒரு படத்துல ஒரு ஹீரோயின் வச்சு பண்றது பெரிய விஷயம் எத்தனை ஹீரோயின் வந்து பிளஸ் நல்ல அழகான ஒரு ஹீரோ அவரை வச்சு பண்ணும் போது ஹீரோ கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லுவார் எல்லா ஹீரோவே வச்சு பண்றீங்க எல்லாத்துக்கும் எங்களுக்கு காம்பினேஷன் கொடுக்குன்னு கண்டிப்பா கேட்டுருப்பாரு நீங்க என்ன சொன்னீங்க நான் அது மாதிரி எதிர்பார்த்தேன் நான் அந்த மாதிரி எந்த கேள்வியும் எழுவே இல்லை அந்த மாதிரி எந்த கேள்வியும் எழுவேல எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க முக்கியமாக பரத் சாரும் ரொம்ப அதை பத்தி கேட்கல கதை கதை என்ன சொல்லுதோ அதை மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னார் ஹீரோக்காக எதுவும் பண்ண வேணும்னு இது இது பேசிக்கலி ஒரே படத்தில் நாலு அஞ்சு ஹீரோயின்ஸ் நடிக்கிற படம் இல்லை இது பக்கத்து வீட்டு கதை அந்த வீட்டு கதை அந்த வீட்டு கதைன்னு சொல்லிட்டு நாலு வீட்டு கதையோடையும் சேர்ந்து கடைசியில் வந்துட்டு வரும் ஸோ எங்கள் வீட்டுக்கு ஒரு பண்டாட்டி தானே இருக்க முடியும் அவ்வளோதான் அதோடு அம்மிக்கிட்ட உட்காரணும் அடுத்த வீட்டுக்கு வேற ஒரு கதை இருக்கும் ஸோ இப்போ நீங்கள் குழப்பிக்கிட்டீங்க வரத் சார் ஒரு ஹீரோ இருக்கார் நாலு ஹீரோயின் இருக்காங்களே எனக்கு எதா காம்பினேஷன் தெரியலையாங்கிற கணக்கே வராது ஏன்னா இது நாலு நாலு வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு படம் புரிஞ்சிருச்சிங்களா நாலு பேரோட கதை அது மொத்தமாக வந்துட்டு ஒரு பிஸ்டலில் மோஜ் ஆகும் அபிராம் அபிராம் மேடம் தமிழ் சினிமாவில் இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி பற்றி சொன்னாங்க தமிழ் சினிமாவில் பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்குறாங்களா இந்த மேடை அதுக்கான ஒரு மேடையா அது எந்த எந்த ஈக்குவாலிட்டிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வார்த்தை அது எந்த வகையில் சொல்கிறீங்க ஹீரோக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு மைண்ட்ல மட்டும் தான் முக்கியத்துவம் படத்துல எப்பவுமே இருக்கும் சோ ஹீரோயினுக்கு அந்த போர்ஷன் மட்டும் தான் இருக்கும் அதை வச்சு கேக்குறீங்க எனக்கு டோன்ட் நோ இந்த இந்த கேள்வி இந்த ஒரு மேடையில் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல இந்த படத்துல பாத்தீங்கன்னா எல்லா கேரக்டருக்குமே அதுக்கான ஸ்பேஸ் இருக்கு அது ஆண் பெண்கிற வித்தியாசமே கிடையாது ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உமன் கூட நடிச்சிருக்காங்க அவங்களுக்கான ஸ்பேஸ் கூட இந்த படத்துல இருக்கு ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்குமான ஈக்குவாலிட்டி கண்டிப்பாக இருக்கு தமிழ் சினிமா ஒட்டு பேசக்கூடிய மேடை இது கிடையாது அது நம்ம தனியாக ஒரு காஃபி குடிச்சு நம்ம பேசலாம் ஒரு குடும்பம் ஒரு வீடுதான் மேலையும் தோட்டத்துக்கு தானே மளிகை மனம் அதிகம் பாக்கறது எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது பக்கத்து வீட்டுக்கும் நல்லது பாக்கறதுல தப்பும் கிடையாது